ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்றைக்கி என்ன சமையல், எங்கள் வீட்டில் கோயில் கோட்டமணிக்கும் கோயில் சாட்டி இருக்கனால நாங்கள் நான்வெஜ் எதுவும் எடுக்கக்கூடாதுங்க.
டம்ளரே இங்க இல்ல.
எனக்கு இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே எனக்கு சாப்பிடலான்னு ஆசையாக இருக்குது. சாப்பிடக்கூடாதுன்னா தான் நம்ம அதை பற்றி நம்ம நினைப்போம், நான்வெஜ்ஜை பற்றி நினைப்போம். பார்த்தீங்கன்னா இடையிலேயே மீன் சாப்பிடலான்னு ஆசை வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ம இது ஆட்டு குடல் செஞ்சு சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்கும். என்ன ஒரு வாரம் தாங்க, அப்புறம் நோம்பிக்கும் போது வேணால் நம்ம என்னென்ன சாப்பிடுவோன்னு ஆசையெல்லாம் இருந்தால் அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. நீங்களே எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுங்க. வெய்ய காலம் கொஞ்சம் தர்பூசணி, அப்புறம் இப்போ முலாம்பழம் ஜூஸு, வெள்ளரி பிஞ்சு, இளநீ எல்லாம் குடிங்க. வெய்ய காலத்தில் குடிங்க. குளிர் காலத்துங்க கூட நம்ம உடம்பு அவ்வளோக்கா வெ வெப்பமாகாது. வெய்ய காலத்தில் இளநீலாம் குடிங்க, கண்டிப்பாக குடிங்க. கம்மங்கூழ்லாம் குடிங்க. என்ன பாருங்கள், மணி எவ்வளோ ஆயிடுச்சு, மணி எட்டு ஆக போகுது. இன்னும் காப்பி ஒரு கிளாஸ் காப்பி வச்சு தர மாட்டேங்கிறாங்க. ஏன் பாப்பா வச்சு தர மாட்டேங்கிற? ஆ பாருங்க, கேட்டால் முறைக்கிறாங்க. எட்டு மணி ஆகிப்போச்சு. சரி காப்பி குடிச்சிட்டு நம்ம கேன் தனி கேன் கொண்டு போய் போட்டு வந்தோங்க. காலையிலேயே கொண்டு போனால் ஏதாவது ஒரு காசு கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு தரேங்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமனால கொஞ்சம் செலவெல்லாம் இருக்குதுங்க. காசு வசூலாச்சுன்னா நல்லாயிருக்கு. காலையில் நேரமாக நம்ம பொத முதல்ல கொண்டு போய் கேன் போடுறது, காசு வந்துச்சுன்னா அப்புறம் அடுத்து அடுத்து எல்லாமே காசு தருவாங்க. அந்த முதல்ல வந்து காசு தரலைனாவே காசு அப்படியே நின்று போயிருங்க. அவங்களும் பெண்டிங் வைப்பாங்க, அது தெரிய மாட்டேங்குது. அதான் அந்த கீரை கொண்டு போய் கடன் ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடாது, போலி ஆகலை காசு கொடுங்க. அப்போ அந்த மாதிரி தண்ணி கேனும் அப்படித்தாங்க. காலையில் நம்ம கோ அவங்க நேரமாகவே கூப்பிட்றாங்க, ஆறு மணிக்கே கூப்பிட்றாங்க. அவங்க ஒரு ஒம்பது மணிக்கு கூப்பிட்டாங்க கூட வேற ஒருத்தர் கேனை போட்டு காசு வாங்கி இருந்திருக்கலாம். அவங்க அப்படி பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எல்லாம் ஜிபே அனுப்புகிறேன் அனுப்புறேன்னு சொல்கிறாங்க. நாம் அனுப்புவாங்கன்ட்டு நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், பணம் வருதா வருமான்ட்டு இந்த ஜிபே ஃபோன்பேயில் பார்க்குறோம். ஆனால் பணமே அனுப்புறதில்லை. நம்ம கூப்பிட்டு கேட்டால் ஆ மறந்துட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்மளுக்கு செலவு இருக்காதுங்களா? நீங்களே சொல்லுங்கள். நம்மளுக்கு செலவு இருக்குது, அமௌண்ட் அனுப்புனா நம்ம ஏதாவது நம்மளுக்கு தேவையான செலவு ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணுறாங்க. இந்த ஃபோன்பே ஜிபே வந்தனால இது ஒரு டைம் வேஸ்ட் ஆகுது. நல்லா ஏதோ எல்லாம் இன்றைக்கி காலையில் டிஃபனாக இருக்குங்களா உங்கள் வீட்டில்? என்ன இட்லியா தோசைங்களா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெ நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. பாய்.